நயினார் நாகேந்திரன் அவர் தான் வந்து பாஜகவுடைய அடுத்த மாநில தலைவராக பதவி ஏற்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? அது
இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து என்னுடைய திருநெல்வேலி மாவட்டம் தான், அவருக்கு எங்க பக்கத்து ஊர் தான். அவரும் எனக்கு நல்லா தெரியும். அவர் சின்ன வயசா இருக்கும்போதே நான் வந்து அரசியல் இருக்கேன். முதல் முதல்ல வந்து அவர் அதிமுகவில் வந்து அவர் வந்து இப்போ சட்டமன்ற உறுப்பினர் ஆனார். அதுக்கு பிறகு முக்கிய பொறுப்புகள்லாம் இருந்தார். அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா திடீர்னு அவர் வந்து அதிமுக விலகி கொஞ்ச நாள் கட்சியில இருந்து விலகியே இருந்தார். அதுக்கு பிறகு திடீர்னு பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்தார். இப்போ கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு 4.5 கோடி ரூபா வந்து ரயில்வேல ட்ரெயினில் வரும்போது பணம் கிடைச்சிது, பிடிச்சாங்க இல்லையா? அது நயினார் நாகேந்திரன் பணம் தான் சொன்னாங்க. அது இது வரைக்கும் எந்த பதிலுமே இல்லை. எல்லாம் இப்போ சீமான் வீட்டில் இடி இருக்கும், ஏடி இருக்கும், ஏடி இருக்கும், இடி இருக்கும்லாம் சொல்லுவாங்க. அவர் வீட்டில் நாம் தமிழர் கட்சிக்காரர்லாம் பிடிச்சாங்க, அங்கே போனால் அங்கே போனா ஒன்றுமே இல்லாதவர்கிட்ட போய் தேடுவான். வடிவேல் கையை காமிச்ச மாதிரி சில இந்த பைக்குள்ள கையை காட்டு ஒன்றும் இல்லையே அப்படின்னு கையை காட்டு வரல. இதை பார்த்தா அன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கிட்ட இருக்கு, எதுவுமே கிடையாது. என்ன அதனால அதை என்ன பண்ணாங்கன்னே தெரியல. ஒருவேளை அப்படிப்பட்டவங்களுக்கும் பதவி கொடுக்குறாங்களா, ஒரு சர்ச்சையில் சிக்கினவருக்கும் வந்து பதவி கொடுக்குறாங்களான்னா பிஜேபியில் கொடுப்பாங்க போல் தெரியுது. நம்ம நானும் அப்படிதான் நிறைய பேருக்கு இந்த மாதிரி அந்த சர்ச்சையில் சிக்கிறவங்க, வழக்கில் சம்மந்தப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் பதவி கொடுத்துருக்காங்க. ஆமா, ஒரு அந்த அடிப்படையில் இவரையும் ஒரு வேளை பதவி கொடுத்துருப்பாங்களோ என்னமோ தெரியல. அவங்க கட்சியினுடைய கலாச்சாரம் நமக்கு தெரியாது. ஆமா, ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அவங்க எங்க கட்சியிலேருந்து போனவங்க. எங்க கட்சினா எந்த கட்சி தெரியுமா? ஜனதா கட்சின்னு உருவாச்சு 1977. அந்த கட்சியில அந்த இந்த பாரதிய ஜனதா கட்சியில் உள்ள தலைவர்கள்லாம் இருந்தாங்க ஒரு காலகட்டத்தில். அத்வானி அவர்கள் இருந்தார், வாஜ்பாய் அவர்கள் இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் 1977 வாஜ்பாய் அவர்கள் வெளிநாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார். மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருக்கும்போது எல்லா கட்சியும் சேர்த்து ஒன்றா தான் ஆக்கி அன்றைக்கு ஜனதா கட்சின்னு ஆரம்பிச்சு. அடுத்தால இவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தார். அத்வானி அவர்கள் வந்து தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருந்தார். 80 காலகட்டத்தில் வந்து அந்த கட்சி வந்து உள்கட்சி பிரச்சனைனால வந்து அது கவிழுது, ஆட்சி கவிழுது. அதுக்கு பிறகு இவங்க தனி கட்சி ஆரம்பிக்கிறாங்க 1980. அப்போதான் வந்து பாரதிய ஜனதா கட்சின்னு உருவானது. அது வந்து நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஆமா, எப்படிலாம் தெரியும் பாரதிய ஜனதா கட்சி வந்து எப்படி உருவானது, அது எப்படி பிறந்ததுங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஆமா, எனக்கு அது முழுக்க முழுக்க தெரியும். ஏன்னா அது 80ல தான் வந்து அந்த கட்சியை ஆரம்பிச்சாங்க. 80ல தான் ஜனதா கட்சி இருந்து வெளியே போய் தான் பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பிச்சாங்க. ஆமா, ஆனால் அந்த அடிப்படையில் ஒரு வேளை இப்போ யாரு இவர், இது என்னன்னா இதுல இன்னொன்று நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். நயினார் நாகேந்திரனை மட்டும் நீங்க வந்து மாநில தலைவர் ஆக்குறாங்க அப்படிங்கிறது வந்து அது நீங்க சொல்றீங்க அனுமான், ரைட். இதுல என்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு கட்சியில தேர்தல் நடந்தாச்சுன்னா 4 பேர் வந்து மனு கொடுப்பாங்க, வேட்பு மனு கொடுப்பாங்க, ஐயா தலைவராக என்ன தேர்ந்தெடுங்கன்னுட்டு. ஆனா நேற்று பாத்தீங்களா நீங்க, யாருமே மனு கொடுக்கல. இவர் ஒரு ஆள் மட்டும்தான் மனு கொடுத்துருக்காரு, தேர்தல் மனு என்னை தலைவர் ஆக்குன்னு சொல்லி. அதை இங்க கவனிச்சிங்களா நீங்க? பத்திரிகையாளர்லாம் இதை கவனிக்கணும் நீங்க. இப்போ ஒரு தேர்தல் நடக்குது, முறைப்படி தேர்தல் நடக்குதுன்னா 4 பேர் இருப்பாங்க, இல்லாம ஏகமானதா தேர்ந்தெடுப்பாங்க, எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்க. எதுவுமே நடக்கல.
மனு கொடுத்துருக்காரு, வாங்கி வச்சிருக்காங்க. இவர் தலைவர் ஆக போறாருன்னு அறிவிச்சிருக்காங்க. இதை விட இந்த வந்து என்ன நான் என்ன சொல்றேன்னாச்சுன்னா, இது ஏற்கனவே நாங்கள் அவங்களே சொல்லியிருக்கலாம் தலைமையிலிருந்து, நயினார் நாகேந்திரனை வந்து நாங்கள் வந்து தலைவரை வந்து போட்டாச்சு, இன்றையிலிருந்து நாளையிலிருந்து பொறுப்பேற்பார், மேலெடுத்து உத்தரவு, அந்த மாதிரி அவரை பழைய ஆளை நீக்கியாச்சு, அண்ணாமலை நீக்கிட்டோம் அப்படின்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். சொல்லாம செய்திருக்காங்க, அவ்வளவுதான். இதான். சொல்லுங்க, அவ்வளவுதானா? அவ்வளவுதான்.
2024 பிறகு நாம் தமிழரே இருக்காதுன்னு சொன்ன அண்ணாமலை இப்ப பதவியில இருந்து போயிட்டாரு. ஆனால் சீமான் ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, இன்னும் 2 வருஷம் வச்சு தேர்தல் வரைக்கும் இருப்பியாப்பா, போய் அதுக்கப்புறம் என்ன ஆவ அப்படின்னு கேட்டாரு. அதே மாதிரி நடந்திருக்கு. அதை பத்தி என்ன?
தம்பி அண்ணாமலை வந்து ஒரு நல்ல படித்தவர், IPS படித்தவர், காவல் பணியில இருந்தவர். அதனால அவர் என்ன பண்ணாருன்னாச்சுன்னா உடனே பதவி ராஜினாமா பண்ணிட்டு பிஜேபியில் வந்து சேர்ந்தார். அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க, மாநில தலைவர் பதவி கொடுத்தாங்க. அது என்ன காரணத்திற்காண்டி அவர் பதவியிலிருந்து நீக்கியிருக்காங்க, எதற்காக நீக்கியிருக்காங்க, அந்த விளக்கம் வந்து அது நமக்கு தெரியாது. அவங்க உள்கட்சி அது பிரச்சனை, அது அவங்களுக்கு தான் தெரியும் போல, நமக்கு தெரியாது. அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் பேசி நம்ம பிரயோஜனம் ஏன் கேளுங்க, நமக்கு தெரியாது இல்லை, தெரியாத நம்ம தமிழா பாண்டியன் மாதிரி நான் பக்கத்தில் இருந்த மாதிரி 1000 கோடி ரூபா கொடுக்குற பேசுனாங்க, 80 சீட்டு தரேன்னாங்க, முதலமைச்சர் வேட்பாளர் முதலமைச்சர் நீங்கள் தானே சொன்னாங்க, நம்ம கேட்க முடியாது. நான் வந்து அவர்கிட்ட இல்லை, அவர் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும்போது நம்ம பக்கத்துல இருந்து பார்க்கல, யாரும் சொல்லும் கேள்விப்படலை. கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய், தீர விசாரிப்பதே மெய்யினி சில பழமொழிகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அது என்ன நடந்துங்கிறது நமக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம், அவ்வளவுதான்.